இன்னைக்கு அதிமுக கூட்டணி உறுதியாயிருக்கு. பாமகவோடு அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிகாரப்பூர்வமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டணியினுடைய முக்கியத்துவம் வர வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்புறீங்க?
முக் முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றும் பெருசா அவர்களுக்கு ஒரு கவனமோ இல்லைங்கள் இல்லை என்றால் ஈர்ப்போ கிடையாது. அது பாஜகவை பொறுத்தவரை தான் ஒரு பெரிய தேர்தலாக இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை இந்த இருபத்தொன்று இடைத்தேர்தல் தான் ஒரு பெரும் முற்றுக்கட்டையாக, இந்த ஆட்சிக்கே ஒரு முற்றுக்கட்டையாக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கும்போது பாமக பாமக ஏரியாஸ்ல, அதாவது வட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு அஞ்சு தொகுதி வந்து வட தமிழ்நாட்டில் தான் வருது. இந்த ஒரு நிலையில் தான் அதிமுக எந்த விலை கொடுத்தும் பாமகவை தங்களிடம் இழுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியோட முன்னே முன்னின்றார்கள். திமுகவை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான் பாமகவோட பேசிட்டு இருந்தது. இங்க வந்து பாஜகவும் பேசிக் கொண்டிருந்தது, அதே மாதிரி அதிமுகவும் பேசிக் கொண்டிருந்தது. ஏனென்றால் ரெண்டு பேருக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்து, ரெண்டு பேருக்கும் அதிலிருந்து வெவ்வேறு காரியங்கள் சாதிக்க வேண்டியதா இருந்ததுனால தான் இப்படி ஒரு கூட்டணி அமைந்திருக்கு. இனி இது ஒரு வலுவான கூட்டணியா பார்த்தால் ஒரு ஆன் பேப்பர் டெஃபினெட்லி இது ஒரு பெரும் வலு வலுவான கூட்டணியாகத்தான் தென்படுகிறது தென்படுகிறது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை அதிமுகவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வாக்கு வங்கி இருக்கிறது. பாமகவுக்கு ஏறத்தாழ அஞ்சு பாயிண்ட் எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கிறது. பாஜகவுக்கு மட்டும்தான் தமிழகத்தில் ஒரு வாக்கு வங்கி என்று கூற முடியாது கூட, ஏறத்தாழ ஒரு மூணு சதவீதம் வைத்துக் கொள்ளுங்களேன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வைத்து பார்த்தால். அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஆன் பேப்பர் இது டெஃபினட்டாக ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அது கள இறங்கத்தான் இறந்து இறங்கின பிறகுதான் நமக்கு தெரியும் அந்த ஆன் பேப்பர்ல இருக்கின்ற அந்த வலுவான ஒரு கூட்டணி அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகுமா இல்லை இது வந்து கன்வெர்ட் ஆகுமாங்கிறது இனி பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும்.
சார், உங்களுடைய இணைப்புக்கும் நீங்க பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.